கோவை பத்திரிகையாளர் மன்றத்தில் நாம் தமிழர் கட்சி செயலாளர்கள் சீமானின் செயல் முன்னுக்கு பின் முரணாக இருப்பதால் கட்சியிலிருந்து முக்கிய பொறுப்பாளர்கள் விலகுவதாக செய்தியாளர்களிடம் தெரிவித்தனர்.
வடக்கு மாவட்டம் ஒட்டுமொத்த வடக்கு மாவட்டமாகவே வந்து நீண்ட கால அதிருப்தியில் இருக்க ஒட்டு ஒட்டுமொத்த வடக்கு மாவட்டம் இப்போ வந்து வெளியேற ஒரு சூழல் இருக்கும். எந்த கட்சிக்கு போகலாம், வெளியே போ ஏது அப்படிங்கிறத வந்து பின்ன மறுபடி தெரிவிப்போம். இப்போதைக்கு வந்து நாங்கள் பொறுப்பாளர்கள் மட்டும் முன்னின்று அது வெளியேறோம், கட்சியை விட்டு வெளியேறன்னு தெரிவிச்சிடலான் இருக்காங்க. தொடர்ச்சியாக இப்போ அண்ணன் மேலே தனிப்பட்ட முறையில் நல்ல மரியாதை வச்சிருக்கோம். ஆனால் முன்னுக்கு பின் முரணான அவர்கள் பேச்சுக்களால் வந்து நமக்கு இங்கே கொங்கு மண்டலத்தை வந்து அரசியல் செய்ய முடியுது இல்லைங்க. மக்கள் வந்து நம்மளை அந்நியமாகவே பார்க்குறாங்க. கடந்த பத்தாண்டுகளாக நாங்கள் களத்தில் நிற்கிறோம். நம்மளை வந்து இன்னைக்கு வரைக்கும் அந்நிய ஒரு அந்நியமாகவே பார்க்குறாங்க ஒழிய நம்ம கட்சிக்கு உள்ளூர் மக்கள் வந்து வர்றது இல்லைங்க. இப்போ நாங்கள் இதே இதே பகுதியை சார்ந்தவர், நம்ம நம்ம உள்ளூர் மக்கள் நம்ம உறவினர்களே வர்றது இல்லைங்க. இப்போ நாங்கள் திராவிட பாரம்பரிய அதிமுக திமுக தான் நம்ம உறவினர்கள், நம்ம குடும்பத்தார்கள் இருக்காங்க. இது ஒரு மாற்று கட்சின்னு நம்பி தான் வந்து நம்ம மாற்றத்துக்கான கட்சி நம்ம நாங்களாம் களத்துக்கு வந்தாங்க. நம்ம இப்போ அந்த மாதிரி மாற்றம் இல்லைங்க போது அது நம்ம வெளியேற வேண்டியது. அண்ணன் தொடர்ச்சி இப்போ கொங்கு பகுதியில் எப்படின்னா பார்த்தீங்கன்னா இப்போ அருந்ததியர் சமூகத்தை பற்றியான பேச்சுக்கள் பேசினார் இல்லைங்களா, அது அது பெரும் பாதிப்பு நமக்கு ஏற்படுது. நம்ம உறவுகளே அமைதியாகிறாங்க, நிறைய பேர் களத்தில் இருக்கிறாங்க, அவங்க கூட நம்ம வந்து உறவாக தான் இருக்கிறோம். இப்போ அருந்ததியர் சமூகம் பார்த்தீங்கன்னா அவங்களோட பங்களிப்பு சமூகத்துக்கு பெரும் பங்களிப்பு அவங்களுக்கு. அவர்களை வந்து நம்ம வந்தேரிகள் அந்த மாதிரிலாம் பேசும்போது என்ன ஆகுதுன்னா அது பெரும் பிரச்சனை நம்ம கொடுக்குறீங்க. களத்தில் நிற்கிற எங்களுக்கு அது பிரச்சனையா இருக்கு. தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா இரண்டு சமூகங்கள், இரண்டு பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கு இடையில வந்து பிளவு ஏற்படுத்தும் வகையில் பேசுறாரு. ஒரு சமூகம் உயர்த்தி பேசுற, ஒரு சமூகம் தாழ்த்தி பேசுற, அந்த மாதிரி சூழல் வந்து உருவாக்குறாரு. அது நம்ம உறவினர் நண்பர்களாக இருப்பாங்க, அவங்களுக்கு பதில் சொல்ல முடியாத சூழல் நமக்கு ஏற்படுது. மக்களை சந்திக்கும் போது நமக்கு பெரும் பிரச்சனைகளா இருக்கு. நம்ம ஊரை பொறுத்த வரைக்குமே இங்கே மாற்று மொழி அதிகமாக இருக்காங்க. இப்போ கேரளா மலையாளம் ஆகட்டும், தெலுங்கு, கன்னடம் பேசக்கூடிய எல்லாரும் இப்போ நமக்கு நண்பர்னா எல்லாருமே இப்போ ரொம்ப நெருங்கிய நண்பர்களும் பார்த்தீங்கன்னா ஒரு மலையாளியா இருப்பாங்க, தெலுங்கு, கன்னடம் அப்படிதான் இருப்பாங்க. நம்ம கட்டாயமா இருப்போம். அதை சேர்ந்து நம்ம கொள்கை ரீதியாக நம்ம பயணிக்கிறோம். வாக்கு செலுத்தும் போது நமக்கு செலுத்துறது இல்லைங்க, அவங்க நம்ம கூடவே இருப்பாங்க, நம்மளை வந்து ஏத்துக்கிறது இல்லைங்க. நாம் தமிழரை முற்றிலும் ஏத்துக்கிறது இல்லை. நான் விலகிறதுக்கு உண்மையான காரணமே அதுதான். நம்ம அந்த கொள்கையிலிருந்து தவறாரு, முன்னுக்கு பின் முறைமுறை. இப்ப ஜாதி இல்லைன்றத ஜாதிகள் எதுவுமே இல்லை, ஜாதி பார்த்தா தீட்டுன்னு தான் அண்ணன் சொன்னாரு. இப்பவே அதே அந்த ஆன்டி பாலிடிக்ஸ் இவரும் கையில் எடுக்கிறாரு. திராவிட அரசியலை விட மோசமான அரசியல் தான் அது. ஒரு சமூகத்தை உயர்த்தி பேசுற, ஒரு சமூக தென் மாவட்டங்கள் தாழ்த்தி பேசுறது வந்து மிக மோசமான அரசியல் தான் கையில் எடுக்கிறாங்க. இப்ப அதெல்லாம் வேண்டாம் தான் நம்ம வெளியேறணும்.
எனக்கு மேல உள்ளவங்கள்ட்ட நம்ம சொல்லும் போது நான் களத்துல நிக்கிறேன், அப்ப எனக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம் என்னன்னு. அப்ப நம்ம சொல்லும் போது அதுக்கு உண்டான பலன் கிடைக்கல அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு பேசுறதுக்கு அவர் அங்க இல்லை. அண்ணனை குறை சொல்லலை நாங்க, அவர் கீழே இருக்கிறவங்களுடைய எங்களுடைய வேலைகளுக்கு உண்டான அங்கீகாரம் எங்களுக்கு கிடையாது. இதுதான் இங்க முன்வைக்கிறது. அவருக்கா அந்த கொள்கைகள் வந்து முன் முன்னுக்கு இருந்தாலும் நாங்க களமாடும் போது பெண்களுக்கு என்னதான் சம உரிமை கிடைச்சாலும் பெண்கள் அங்க வேலை செய்யறவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் இல்லையா?